நீங்க பெரிய ஐடி கம்பெனில வேலை செஞ்சாதான் உங்களுக்கு வந்து வேலை பற்றியோ இல்லை நம்ம நாடு கடத்தப்படுவோமோ அப்படின்ற பயம் இருக்கும். ஆனா நீங்க அமெரிக்காவுல ஒரு பண்ணைகள்ல வேலை செய்றீங்க, ஹோட்டல்ல வேலை செய்றீங்க, இல்ல விவசாயம் பண்றீங்க அப்படின்னா கூட இப்போ நாடு கடத்தப்படலாம் அப்படின்ற ஒரு பெரிய அச்சமும் இப்போ நிலவிக்கிட்டு இருக்கு. சோ அமெரிக்காவுல என்ன நடந்துகிட்டு இருக்கு, எதனால இவங்களும் வந்து நாடு கடத்தப்படுறாங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். அமெரிக்க அதிபரா donald trump வந்ததுக்கு அப்புறமா குடியேற்ற முறைகள்லையும் சட்டவிரோத குடியேறிகள் மத்தியிலையும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவருடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா மாத்தி வச்சிருந்தாரு. விசா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலயும் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருந்தாரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடிஞ்சது. சோ அதிகமா நம்ம பார்க்கப்பட்டது எல்லாமே வந்து மாணவர்கள், தொழிலாளர்கள், ஒரு பெரிய பெரிய கம்பெனிஸ்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அவங்க வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்றாங்க, வேலை கிடைச்சும் அங்க போக முடியாம நாடு கடத்தப்படுறாங்க, விசாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளால நாடு கடத்தப்படுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாம இப்போ குறிப்பா லாஸ் ஏஞ்சல்லையுமே வந்துட்டு ஆஹ் நிறைய ஐசி அதிகாரிகள் தொடர்ந்து சோதனை ஏற்பட்டு அங்க இருக்கக்கூடிய மக்கள் கொந்தளிச்சு மிகப்பெரிய கலவரமாகவும் உருவெடுத்திருந்தது. சோ இந்த நிலையில தான் வந்து இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, அமெரிக்காவில இருக்கிறதுக்கான சரியான பெர்மிட் எதுவும் கிடையாது, ஒர்க் பண்றதுக்கான ஒர்க் பர்மிட் எதுவும் கிடையாது அப்படின்ற பட்சத்துல நீங்களும் வந்து நீங்க ஒரு பண்ணைகள்ல வேலை செய்யலாம், இல்ல ஹோட்டல்ல வேலை செய்யலாம், ஏன் விவசாயமே நீங்க பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நீங்க நாடு கடத்தப்படுறதுக்கான ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் தான் இப்போ நிலவுகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ அமெரிக்க அதிபரா trump வந்ததுக்கு அப்புறமா எல்லா விஷயங்கள்லயுமே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்த விஷயங்கள்ல அதிகமா ஈடுபட வேண்டாம், இதை வந்து நீங்க வந்து இப்போதைக்கு விட்டு வைங்க அப்படின்ற மாதிரி தான் அவருடைய முதல் நிலை அறிவுறுத்தலாகவும் இருந்தது. ஆனா இந்த மாதிரி போராட்டங்கள் அடுத்தடுத்த சுச்சுவேஷன் காரணமா இப்போ பண்ணைகள்ல வேலை செய்யறவங்க, தொழிலாளர்கள், ஒரு ஹோட்டல்ஸ்ல வேலை செய்யக்கூடியவங்க, ஏன் விவசாயிகள் எல்லாருமே வந்து அவங்களுக்கான குடியிருப்பு நிலைய இப்போ ஐசிஐ அதிகாரிகள் ரொம்ப தீவிரமா வந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாரையும் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். தொழிலாளர்கள் மேலும் அவங்களுடைய முதலாளிகளுமே வந்து இப்போ பெரிய அச்சுறுத்தல்ல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து இவங்களை வந்து நாடு கடத்தாதீங்க, இந்த தொழிலாளர்கள்லாம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக இவங்க சண்டை போடுற விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. விவசாயம்லாம் பார்க்கும்போது ஆஹ் நிறைய விவசாயங்கள்ல இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இல்ல ஆஹ் டாக்குமெண்ட்ஸ் இல்லாம வந்த தொழிலாளர்கள் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்காங்க. ஒரு வெங்காயம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடியவங்கள்ல இருந்து இந்த பீச் பழங்கள்ல வந்துட்டு ஆஹ் எடுக்கக்கூடியவங்கல இருந்து எல்லாருமே வந்து அந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவா குரல் கொடுத்திருக்காங்க. ஆஹ் எவ்வளவு கோடை காலங்கள்லயுமே இவங்க வந்து எங்களுக்காக ஒர்க் பண்றாங்க. ஸோ இந்த தொழிலாளர்களை நாங்க வந்து விட மாட்டோம், நீங்க அப்படி இவங்கெல்லாம் நாடு கடத்துறீங்க அப்படின்னா நம்மளே வந்து ஆஹ் அஹ், உணவுக்காக ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். உணவு அதை தயாரிக்கிறதுக்காகவும், அதாவது அந்த விவசாய பொருட்களை தயாரிக்கிறதா இருக்கட்டும், இல்ல வந்து அதை வந்து ஒரு உணவா ஆஹ் எடுத்துட்டு போய் மற்றவங்களுக்கு கொடுக்கறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்ம கஷ்டப்படுவோம். அமெரிக்கா இன்னும் ஒரு பின்தங்கிய நிலையை அடைஞ்சிரும் உணவு விஷயத்துல அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய முதலாளிகளும் வந்து தொழிலாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதமா நிறைய கருத்துக்களையும் அவங்களுக்கான ஒரு ஆதரவு குரல்களையும் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில தான் ரெடிட் பக்கத்துலயும் வந்துட்டு ஸ்ட்ராபெரி உற்பத்தி செய்யக்கூடிய அந்த வயல்கள்ல வேலை செய்யக்கூடிய மெக்சிகன் நாட்டை சேர்ந்தவரும் வந்து அவருடைய ஒரு ஆதங்கத்தை தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு வயது இருபத்தி ஒன்பது ஆகுது. பன்னெண்டு வயசுல இருந்தே வந்து இங்க வந்ததுக்கு அப்புறமா இந்த விவசாயத்துல ஈடுபட்டு தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இவங்க வந்து அஹ், ரொம்ப காலமா வந்து இங்க இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க. இப்ப வந்து திடீர்னு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை ஃபேஸ் பண்றது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய அச்சத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. மேலும் அந்த நபருக்கு அடுத்த நாலு ஆண்டுகள் வரையிலுமே பணி செய்யறதுக்கான அந்த ஒர்க் விசா இருந்த போதும் அவரு இன்னும் இப்போ ஒரு அச்சத்துலதான் இருக்கிறதாகவும் அந்த ரெடிட் பக்கத்துலயும் தெரிவிச்சிருக்காரு. குறிப்பா நிறைய ஊடகங்கள்ல நடத்தின ஒரு ஆய்வுகள் படி பண்ணைகள்ல வேலை செய்யறவங்க அஹ், கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜுக்கு மேல அவங்க கிட்ட சரியான ஒரு குடியிருப்பு நிலையோ இல்ல அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எதுவும் இல்லாம இருக்கவங்க தான் அதிகமா இருக்காங்க அப்படின்ற ஒரு நிறைய ரிப்போர்ட்ஸும் அதுக்கடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அந்த தொழிலாளர்களுக்கு ஆதரவா அங்க இருக்கக்கூடிய முதலாளிகளும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்க இருக்கக்கூடிய விவசாயமும் இன்னும் பாதிக்கப்படும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கர்களும் வந்துட்டு குரல் எடுத்து எழுப்பிக்கிட்டு இருக்கிறது. விவசாயிகளா இருக்கட்டும், இல்ல பண்ணைகள்ல வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், இல்ல ஹோட்டல்ல இருக்கவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய அச்சத்துல இருக்காங்க அப்படின்றதுமே இந்த ஒரு சில அறிக்கைகள் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.